ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நல்ல தகப்பனே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆளுகை செய்பவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன் அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறவரே, நாங்க உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தை உங்க சித்தத்துக்குள்ள உங்க திட்டத்துக்குள்ள நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் நாங்க ஆசீர்வதித்து நாங்க ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. இந்த நாளிலும் எங்களோடு இணைகிற உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வெளிச்சம் ஊழியத்தின் சார்பாக நாங்க உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 89வது அதிகாரம் 21வது வசனம், 22வது வசனம். என் கை அவனோடே உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருடைய கரம் உங்களை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களோட உறுதியாய் இருக்கிறது. இனி ஒரு நாளும் உங்களுக்கு விரோதமாய் எந்த காரியமும் எழும்ப முடியாது இயேசுவின் நாமத்தினால. சத்ருவோ நியாயக்கேட்டின் மகனோ யாரா இருந்தாலும் இனி உங்களை ஒடுக்கவும் முடியாது, நெருக்கவும் முடியாது அப்படிங்கிற நல்ல வார்த்தையை இந்த நேரத்துல நாங்க உங்களை பார்த்து பேசுறோம். நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 17வது வசனம். தாவீது சொல்றாரு, தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானுடனே அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாய் இருக்கும் காலத்து செய்தியையும் சொல்லி என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர். கர்த்தர் எப்படி பார்க்கிறாராம்? நம்மள மேன்மையா பார்க்கிறாராம். மேன்மையான சந்ததியின் மனுஷரா பார்க்கிறாராம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் பார்ப்பார்கள். யோபு 10வது அதிகாரம் 4வது வசனம், யோபு கேக்குறாரு, மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ? மனிதர்கள் பார்க்கிறபடி நீர் பார்ப்பீரோ?
அப்ப மனிதர்கள் எப்படி பார்ப்பாங்க? நம்முடைய பலவீனங்களை பார்ப்பாங்க, நம்முடைய தவறுகளை பார்ப்பாங்க, நம்முடைய இயலாமைகளை பார்ப்பார்கள், நம்மிடத்துல இருக்கிற குறைகளை, குற்றங்களை பார்ப்பார்கள். ஆனா கர்த்தர் ஒரு நாளும் அப்படி பார்க்கவே மாட்டாரு. அவர் எப்படி பார்ப்பாரு அப்படின்னா, மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாகத்தான் கர்த்தர் உங்களை பார்க்கிறார். தன்னுடைய பிள்ளைங்க நீதிமான்கள், தன்னுடைய பிள்ளைங்க பூமியில உள்ள சகல ஜனத்தை பார்க்கிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இருக்கணும், நன்மையான வாழ்க்கையை வாழணும், சுக வாழ்வு வாழணும் அப்படின்னு உங்களை குறித்து நன்மையான காரியங்களை பார்க்கிற தேவன். சங்கீதம் 22 நம்ம வாசித்தோம் அப்படின்னா தாவீது சொல்லுவாரு, கர்த்தாவே என்ன பாக்குறவங்க எல்லாரும், யாரெல்லாம் என்ன பாக்குறாங்களோ அவங்கெல்லாம் என் தலைய, அவர்களுடைய தலைய தூக்கிக்கிட்டு உதட்ட பிதுக்குறாங்க, என்னென்னலாமோ பேசுறாங்களே, ஆனா நீங்க என்னை பார்க்கிற விதமே வேறு அப்படின்னு தாவீது சொல்றாரு. இன்றைக்கு உங்களை குறித்து தேவன் நன்மையாகவே யோசிக்கிறார், நல்லவர்களாகவே உங்களை பார்க்கிறார், உங்களோடு அவர் இருக்கிறார். உங்களை உயர்ந்தவர்களாய், மேன்மையானவர்களாய், மேன்மையான சந்ததி உங்களுக்கு அடித்தளமாய், நீங்க தான் உங்க பிள்ளைங்களுக்கு அஸ்திபாரம். உங்கள்ல இருந்துதான் உங்களுடைய சந்ததி எழும்ப போகிறது. நீங்க மகா மேன்மையான சந்ததியின் மனுஷன் என்று கர்த்தர் சொல்றார். பயங்கரமான காரியங்களை கர்த்தருக்கென்று செய்கிறவர்கள் உங்களுடைய சந்ததியிலிருந்து எழும்புவார்கள் இயேசுவின் நாமத்தினால. கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்கும்படி ஆளுகை செய்கிறவர்கள் உங்களுடைய சந்ததியிலிருந்து எழும்புவார்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருக்காக வைராக்கியமா எழும்புகிறவர்கள், தேசத்துல உயர்ந்த ஸ்தானத்துல அவர்கள் ஆளுகை செய்கிறவர்களாய் உங்களுடைய சந்ததி பேர் புகழ் பெற்று விளங்கும் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா நீதிமானுடைய சந்ததி பேர் புகழ் பெற்று விளங்கும். இன்னைக்கு மனுஷங்க எப்படி பாக்குறாங்க, மனுஷங்க எப்படி யோசிக்கிறாங்க, மனுஷங்க என்னெல்லாம் சொல்றாங்க, இதை பற்றி நம்ம யோசிக்கவே யோசிக்க கூடாது. கர்த்தர் நம்மை எப்படி பாக்குறாரு, இதுதான் இன்றைக்கு நம்ம இருதயத்துல ஆழமாய் பதிய வேண்டிய காரியம். கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, அவர் என்னை பார்க்கிற விதமே தனிதான். கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது எல்லாரும் பார்த்தாங்களாம். அப்ப அவரை விரும்பத்தக்க ரூபம் அவற்றை இல்லாம இருந்துச்சாம். அவருக்கு அழகும் இல்லையா, அவற்றை சௌந்தரியமும் இல்லையா. உலகத்தின் மொத்த பாவத்தையும் சுமந்து கல்வாரி சிலுவையில தொங்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்துல எல்லாரும் பார்க்கும்போது அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. இது எதற்காக? நீங்களும் நாங்களும் என்றென்றைக்கும் நம்ம அழகுள்ளவர்களாய் நம்மை நிலை நிறுத்தும்படிக்கு, மேன்மையானவர்களாய் நம்மை நிலை நிறுத்தும்படிக்கு, நம்முடைய தலையை நிமிர செய்யும்படிக்கு கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
எந்த ஒரு காலகட்டத்திலும் கர்த்தர் உங்களை குறித்து என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும். மற்றவர்கள் உங்க வாழ்க்கையில பேசுகிற காரியமோ, அவர்கள் பேசுகிற எந்த ஒரு காரியமோ உங்க வாழ்க்கையில செயல்படவே செயல்படாது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்களை குறித்து என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார், கர்த்தர் உங்களை குறித்து என்னெல்லாம் செய்ய போகிறார், என்ன சித்தமெல்லாம் அவர் வைத்திருக்கிறார், அந்த சித்தமும் அந்த திட்டமும் தான் நிறைவேறுமே தவிர வேறு எந்த காரியமும் உங்க வாழ்க்கையில அது செயல்படவே செயல்படாது இயேசுவின் நாமத்தினால. நம்ம கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தையை பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம ஜெபிக்கலாம். தானியேல் 3வது அதிகாரம். அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதமாகாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். இப்ப யூதா ராஜா யோயாக்கீம் அப்படிங்கிற ஒரு ராஜா, இவன் யூத தேசத்தை அரசாண்ட 3வது வருஷத்துல பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் இங்க சண்டைக்கு வராரு. எருசலேம்கிட்ட சண்டைக்கு வந்து எருசலேமின் குடிகள் எல்லாரையும் அடிமைகளா பிடித்து தன்னுடைய தேசத்துக்கு கொண்டு போயிட்டாரு. எருசலேம் அழிக்கப்பட்டு விட்டது. இப்ப இந்த ராஜா ஒரு முடிவெடுக்கிறான். என்ன முடிவெடுக்கிறான்? தன்னுடைய நாட்டுல அடிமைகளா இருக்கிற யூத ஜனங்கள்ல யாரு பெஸ்டோ, நம்ம 1வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும், யாரு அந்த அடிமைகள்ல அந்த வாலிபர்கள்ல யாரு பெஸ்டோ, யாரு கல்வியில நல்லா தேர்ந்தவர்களோ, யாரு மாசு மறுவில்லாம இருக்கிறார்களோ, யாரு அழகா இருக்கிறாங்களோ, இவர்களை எல்லாம் பிரிச்சு எடுக்கணும். பிரித்து எடுத்து அவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா ராஜ சாப்பாடு கொடுக்கணும். கொடுத்து கல்தேயருடைய எழுத்தையும் பாஷையையும் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்து தன்னுடைய ராஜ்யத்தின் பணிக்காக அவர்களை வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவுல இவன் என்ன பண்றான் அந்த நேபுகாத்நேச்சார் அப்படின்னா, அந்த அடிமைகள்ல அந்த யூத குலத்தார்ல இருந்த தி பெஸ்டான வாலிபர்கள் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துட்டான். அதுல 4 வாலிபர்கள் இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா. இப்ப அந்த நேபுகாத்நேச்சார் தானியேலுக்கு என்ன பெயர் வைக்கிறாரு அப்படின்னா பெல்தேஷார். அனனியாவுக்கு என்ன பெயர் வைக்கிறாரு அப்படின்னா சாத்ராக். மீஷாவேலுக்கு என்ன பெயர் வைக்கிறாரு? மேஷாக். அசரியா ஆபேத் நேகோ. இப்படி பேரை மாத்தி இவர்களை ஸ்பெஷலா கவனிச்சு இவர்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறான். இவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க.
இவர்கள் அந்த தேசத்துல எப்படி இருந்தாங்களா அப்படின்னா, அந்த பயிற்சி கொடுத்த வாலிபர்கள்ல இவங்க சிறந்தவர்களாய் காணப்பட்டாங்களாம். அந்த ராஜ போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதவர்களாய் இந்த வாலிபர்கள் இருந்திருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த சாப்பாடு வேண்டாம், எங்களுக்கு மரக்கறி போதும், நாங்க சாப்பிட்றத நீங்க பாருங்க, 10 நாள் கழிச்சு எங்களை செக் பண்ணி பாருங்க அப்படிங்கும்போது 10 நாள் கழிச்சு இந்த வாலிபர்களுடைய முகம் பயங்கர பிரகாசமா இருந்துச்சாம். மற்றவர்களை விட இவர்களுடைய முகம் வந்து புஷ்டியா இருந்துச்சாம். 10 மடங்கு சமர்த்தனாய் இந்த தானியேல் வந்து மாறினானா. இப்படி இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்துல அந்த நேபுகாத்நேச்சார் வந்து ஒரு சொப்பனத்தை பாக்குறாரு. அந்த சொப்பனத்தை பார்த்து இவர்கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம் தோன்றுகிறது. என்னன்னா, அந்த நாட்டுல உள்ள சோசியர்கள், குறி சொல்றவங்க, ஞானிகளெல்லாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ராத்திரி ஒரு சொப்பனம் பார்த்தேன், அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நீங்க சொல்லணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப ஞானிகள்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா சொல்லாதவனை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்றாரு. அப்ப இந்த ஞானிகள்லாம் சொல்றாங்க, இது என்ன, இது பயங்கரமான காரியமா இருக்கிறதே, சொப்பனத்தை சொன்னா நாங்க அதோட அர்த்தத்தை சொல்லிடுவோம், ஆனா நீங்க சொப்பனத்தையும் சொல்லணும் அதோட விளக்கத்தையும் சொல்லணும்னு நீங்க கேக்குறீங்களே அப்படிங்கும்போது இந்த தானியேலுக்கு இந்த காரியம் தெரிய வருகிறது. அப்ப தானியேல் சொல்றாரு, எனக்கு கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, நான் வந்து சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இவன் போய் ஜெபிக்கிறான். இவனும் இவனுடைய தோழர்களும், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இவங்க போய் ஜெபிக்கிறாங்க. ஜெபித்து கர்த்தர் வந்து சொப்பனத்தையும் வெளிப்படுத்துறாரு, அர்த்தத்தையும் வெளிப்படுத்துறாரு. தானியேல் வந்து ராஜாவுக்கு சொல்றாரு. இப்ப அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், தானியேலின் தேவன் தான் தேவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தானியேலுக்கு ஏகப்பட்ட மரியாதையை பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய அதிகாரியாய் அந்த பாபிலோன் மாகாணத்துல அதிபதியாய் மாற்றிட்டாரு. இப்ப அந்த தானியேல் சொல்றாரு, என்னுடைய நண்பர்கள் என் கூட இருக்கிறாங்க, அவர்களுக்கு ஏதாவது நீங்க செய்யணும்னு உடனே அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை அந்த பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நேபுகாத்நேச்சார் வச்சானா. இப்ப மூன்றாவது அதிகாரம், நம்ம இப்ப 1, 2 பார்த்தோம். இப்ப மூன்றாவது அதிகாரத்துல என்ன அப்படின்னா ஒரு காரியம் நடக்கிறது. இந்த நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை செய்யறாரு. சிலையை செய்து 60 முழ உயரமும் 6 முழ அகலமும் உள்ள ஒரு பொற்சிலையை பண்றாரு. பண்ணிட்டு சொல்றாரு, எக்காலம், நாதசுரம், கிண்ணறம் இதெல்லாம் ஒலிக்கும் போது என்ன செய்யணும், அந்த தேசத்தின் ஜனங்கள் அந்த பொற்சிலைக்கு முன்பதாக தாழ விழுந்து பணிந்து கொள்ளணும். யாரெல்லாம் பணிந்து கொள்ளலையோ அவங்க அக்கினி சூளையில போடப்படுவாங்க. இதுதான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை. இப்ப அந்த தேசம் முழுவதும் அந்த செய்தியை அப்படியே பரவுகிறது.
அடிக்கடி அந்த கிண்ணறம், எக்காலம், நாதசுரம்லாம் ஒலிக்கும். உடனே ஜனங்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த சிலைக்கு முன்பதாக அந்த சிலை இருக்கிற திசை பக்கமா அவர்கள் பணிந்து அவங்க தாழ விழுந்து அந்த சிலைய வணங்குவாங்க. இப்ப இதுல இந்த கட்டளைக்கு ஒத்துழைக்காத 3 பேர், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ. அப்ப இவங்க வணங்கல அப்படிங்கிறத பார்த்த பிரதானிகள் ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இப்படி தேசத்துல எல்லாரும் உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க, ஆனா இந்த 3 பேரை மட்டும் எதிர்த்து நிற்கிறாங்க. சத்தம் ஒலிக்கும் போது இவங்க அந்த சிலைய வணங்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோபமா ராஜா இவங்க 3 வரையும் வரவழைக்கிறாரு. வரவழைத்து சொல்றாரு, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாரேனா, இப்ப எக்காலம், கிண்ணறம், நாதசுரம் அந்த சத்தத்தெல்லாம் ஒலிக்க பண்ண போறேன். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சிலைக்கு முன்பதாக நீங்க விழுந்து பணியணும் அப்படிங்கும்போது இந்த 3 வாலிபர்களும் சொல்றாங்க, நாங்க வணங்க மாட்டோம். எங்களை ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லமையுடைய தேவனாய் இருக்கிறார். அவர் விடுவிச்சாலும் சரிதான், அவர் விடுவிக்காம போனாலும் சரிதான், நாங்க இந்த சிலைய வணங்குவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜாவுக்கு பயங்கர கோவம். என்ன செய்துட்டான் அப்படின்னா, அந்த அக்கினி சூளைய 7 மடங்கு சூடாக்க சொல்லிட்டானா. சொல்லிக்கிட்டு அந்த தேசத்துல பலசாலிகளா இருந்த இராணுவ வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இவர்களை கட்டி தூக்கி கொண்டு அந்த அக்கினி சூளைக்குள்ள எரியணும். அவங்க சால்வையோட, தலைப்பாகையோட, அவங்க போட்டிருந்த வஸ்திரங்களோடு கட்டப்படுகிறார்கள். கட்டி அந்த அக்கினி சூளையில எரியப்படுறாங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவர்களை கொண்டு போன, தூக்கிட்டு போன அந்த பலசாலியான அந்த நபர்கள் இந்த அக்கினியின் வேகம் பொறுக்க முடியாம அவங்க உடனே விழுந்து இறந்துட்டாங்க. ஆனா ஒரு காரியம் நடக்கிறது. என்ன காரியம் அப்படின்னா, இந்த அக்கினி சூளையில தூக்கி வீசப்பட்ட அந்த 3 வாலிபர்கள் கட்டி போட்டாங்க. ஆனா இவர்கள் கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் அந்த அக்கினி சூளையின் நடுவுல உலாவுகிறதை அந்த நேபுகாத் நேச்சார் பாக்குறாரு. இதோட என்ன ஒரு காட்சியை பாக்குறாரு. என்ன காட்சி அப்படின்னா, 3 வரை தானே தூக்கி போட்டோம். இவரு மந்திரிகள்ட்டையும் பிரதானிகள்ட்டையும் கேக்குறாரு, நம்ம 3 வரை தானே தூக்கி போட்டோம், ஆனா 4 பேர் இருக்கிறார்களே, அந்த 4வது மனிதனுடைய சாயல் தேவ சாயலாகவே இருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ஆச்சரியம் பாத்தீங்களா? அக்கினி சூளைக்குள்ள தூக்கி போட்டாங்க. அந்த அக்கினி சூளைக்குள்ள போன உடனே நியாயமா பார்த்தா அவங்க இறந்திருக்கணும். ஆனா தூக்கி கொண்டு போன வாலிபர்களையே அந்த அக்கினி கொன்று போட்டது. ஆனா அந்த அக்கினி சூளையின் நடுவுல அவர்கள் தூக்கி எரியப்பட்டிருந்தாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சேதமும் அவர்களுக்கு வரவே இல்லை, எந்த பாதிப்பும் அவர்களுக்கு இல்ல. அவர்கள் கூடவே 4வது நபர் ஒருவர் உலாவிக் கொண்டிருந்தார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இன்றைக்கு நம்ம பல சூழ்நிலைகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாலிபர்களுக்கு அக்கினி சூளை, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த சிலையை பணியணும், அப்படி இல்லைன்னா நீங்க செத்து போயிருவீங்க அப்படின்னு. இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஒவ்வொரு விதமான அக்கினி சூளை. ஆனா ஒரே ஒரு காரியம், உங்க கூட இருக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரிதான், அக்கினியின் நடுவுல உங்களை தூக்கி போட்டிருந்தாலும் சரிதான், உங்க கைகளையும் கால்களையும் கட்டி உங்களை தூக்கி எறிஞ்சிருந்தாலும் சரிதான், அல்லது நீங்க கைகளிலும் கால்களிலும் சங்கிலிகளால் கட்டப்பட்டவர்களாய், நீங்க சிறைச்சாலையில அடைக்கப்பட்டவர்களாய் நீங்க இருந்தாலும் சரிதான். அன்றைக்கு பவுலும் சீலாவும் இப்படிதான் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா அவர்கள் பாடி துதி செய்தார்களாம், அவர்களுடைய கட்டுகள் தானாய் கட்டவிழ்ந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இந்த சம்பவத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த அக்கினி சூளையில நாலாவது நபராய் நம்முடைய ஆண்டவர் உலாவி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தான் இந்த நல்ல கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நீ எப்பேற்பட்ட சூழ்நிலை நடுவா நீ நடந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, நீ கலங்காத, உன் இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன் கூட இருக்கிறேன். எல்லா தீங்குக்கும் எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி காக்கிற கர்த்தராகிய உன் தகப்பனாகிய நான் உன் கூட இருக்கிறேன். அக்னி மாதிரிதான் தோன்றும். பிரச்சனை மேல பிரச்சனை அதிகமாய் அதி தீவிரமாய் இருந்தது போலதான் இருக்கும். ஆனா கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால நீங்க ஒரு சேதமும் இல்லாமல் நீங்கள் வெளியே வருவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இந்த காரியம்தான் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது இயேசுவின் நாமத்தினால. இவன் சொல்றான், அந்த ராஜா ஒரு வார்த்தை கேக்குறான், உங்களை என் கைக்கு தப்பு வைக்க போகிற தேவன் யார்? அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து இந்த சிலையை வணங்க மாட்டோம், கர்த்தர் எங்களை விடுவிச்சா விடுவிக்கட்டும், அல்லாட்டா விடுவிக்காமல் போனாலும் எங்களுக்கு பரவாயில்ல, ஆனா உம்முடைய சத்தத்துக்கு நாங்க கீழ்ப்படிய மாட்டோம், கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டோம் அப்படின்னு இந்த வாலிபர்கள் சொன்ன உடனே இந்த ராஜா அவர்களை பார்த்த கேட்ட கேள்வி. இன்னைக்கு பிசாசு பயங்கரமா உங்க வாழ்க்கையில எழும்பி நின்று பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை தந்து, நீ ஜெயிச்சிருவியா, நீ உயர்ந்துருவியா, நீ வெளியே வந்துருவியா, இப்படிலாம் கேட்டான் என்றால், உங்களை யாராவது என் கைக்கு தப்பு வைக்க முடியுமா, யாராவது தப்பு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா நீங்க சத்தமா சொல்ல வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, என்னுடைய தேவன் என்னை விடுவிப்பதற்கு உண்மை உள்ளவராய் வல்லமை உடையவராய் இருக்கிறார். பிரச்சனைகளை பார்த்து பயப்படவே பயப்படக்கூடாது, சோர்ந்து போகவே சோர்ந்து போகவே கூடாது. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால் எல்லா தீங்குக்கும் எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனை நீங்க உங்களுக்குள் வைத்திருக்கிறபடினால உங்களை அவர் தப்புவிப்பார், உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு சொல்லப்பட்ட அத்தனை நல் வார்த்தைகளும் நிறைவேறும். உங்க தலையை உயர்த்துவார், உங்களை அலங்கரிப்பார், உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க இயேசுவின் நாமத்தினால.
உங்க தலையில கிரீடம் பூக்கும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, அவன் தலையிலோ அவன் கிரீடம் பூக்கும், அவனுடைய சத்துருக்களுக்கோ நான் வெட்கத்தை உடுத்து வைப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த வார்த்தை நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. அந்த ராஜாவுடைய முகம் வேறுபட்டுச்சான் இவங்க இப்படி பதில் சொன்ன உடனே. இன்னைக்கு அநேக வேலைகள்ல நீங்க வேலை பார்க்கிற இடத்துல, உங்க குடும்பத்துல, நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல கர்த்தர் என் கூட இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லுகிறது நிமித்தம், அவரை ஆராதிக்கிறது நிமித்தம், கர்த்தருக்காக சில காரியங்களை நீங்க செய்கிறது நிமித்தம், நீங்க நற்கிரியைகளை செய்கிறது நிமித்தம் அநேகர் உங்களுக்கு விரோதமா எழும்புகிறார்களா? அவருடைய முகம் உங்களை பார்த்த உடனே வேறுபடுகிறதா? ஏன்னா எப்பவுமே பிசாசுக்கு தேவ பிள்ளைகளின் முகத்தை பார்க்க பிடிக்கவே பிடிக்காது. அவர்கள் 7 மடங்கு உங்க வாழ்க்கையில இன்னும் பிரச்சனையை கூட்டணும், இன்னும் தீமையை கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? நீங்க பயப்படாதுங்க, நீங்க கலங்காதுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீரை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ தீயை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகள் உன்மேல் புரளுவதில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. எப்படிப்பட்ட பிரச்சனை உங்க மேல புரண்டு வந்தாலும் சரிதான், அவை ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது இயேசுவின் நாமத்தினால. எந்த பிரச்சனைகளும் உங்களை சேதம் செய்யவே முடியாது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடினால. இதுல பெரிய காரியம் என்ன காரியம் அப்படின்னா, நம்ம வாசித்த வசனம் தான். அந்த புருஷர்களுடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதமாகாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். எவ்வளவு பிரச்சனை உங்களை பாதிச்சாலும் அந்த பாதிப்பு உங்க வாழ்க்கையில வெளிப்படவே வெளிப்படாது. வெளியேயே தொட முடியல, உள்ள யார் உங்களை தொட முடியும் இயேசுவின் நாமத்தினால? ஏன்னா தலைக்கு மேல இருந்த முடி கருகலையா, முடி கருகவே இல்லையா, அந்த சால்வைகள் சேதமடையவே இல்லையா, அவங்க சரீரத்துல அந்த அக்கினியின் மணம் வீசவே இல்லையா. இந்த நாள்ல எந்த காரியமா இருந்தாலும் எதுவும் உங்களை சேதம் செய்ய முடியாது இயேசுவின் நாமத்தினால. எந்த இடத்துல நீங்க நின்று கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பிரச்சனையின் மத்தியில நீங்க நின்று கொண்டிருக்கிறீர்களோ, கொந்தளிக்கிற அலைகள் போல உங்க வாழ்க்கையில அலைகள் புரண்டு வந்து கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஒன்றும் சேதம் செய்ய முடியாது, உன்னை ஒன்றுமே பாதிக்காது, ஒரு சேதமும் உன்ல காணப்படாது. நீ இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரும்போது எந்த சுவடுகளும் உன்மேல் இருப்பதில்லை அப்படின்னு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு.
ஒன்று கூட எந்த பாதிப்பும் இல்லாதபடி நீங்கள் வெளியே வருவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா நீங்க ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். நீங்க நம்பி இருக்கிற தேவன் உங்களை விடுவிக்க வல்லமையுடைய தேவனாயிருக்கிறார், உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, பராக்கிரமன் கையிலிருந்து கொள்ளை பொருளை பிடுங்க முடியுமோ? நீதியினால் சிறைப்பட்டு போனவர்களை தப்புவிக்க கூடுமோ? என்றாலும் நான் உன்னை தப்புவிப்பேன் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பிள்ளைங்க தன்னுடைய பிள்ளைங்களை விடுவிப்பதில அவர் அக்கறை உள்ள தேவனாயிருக்கிறார். எப்படி இருந்தாலும் சரிதான், கர்த்தர் விடுவிப்பார், நிச்சயமாய் வெளியே கொண்டு வருவார் இயேசுவின் நாமத்தினால. தண்ணீர் இல்லாத குழியில அகப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே நான் மீட்டுக் கொள்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். தண்ணி இருந்தா கூட ஒரு இடத்துல நம்ம விழுந்து கிடந்தோம் அப்படின்னா அதுல தண்ணி இருந்தா கூட குடிச்சுக்கிட்டு நம்ம 5-6 நாள் உயிர் வாழலாம். தண்ணியே இல்ல, தண்ணி இல்லாத இடத்துல நம்ம விழுந்து கிடந்தோம் அப்படின்னா எப்படி நம்ம பிழைக்க முடியும்? ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால் நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால, உங்க கூட அவர் நடந்து கொண்டிருக்கிறபடினால, உங்க கரங்களை அவர் பிடித்திருக்கிறபடினால எதுவும் உங்களை சேதம் செய்ய முடியாது இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள்ல தேவ பிள்ளைகளை நோக்கி வருகிற வார்த்தை என்னன்னா, நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, உன்னுடைய சூழ்நிலைகளை நான் அறிந்திருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவனாகிய நான் உன்னை விடுவிப்பேன், தீங்கு செய்யும்படி உன் மேல ஒருவனும் கை போடுவதில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. நன்றிப்பா, நன்றிப்பா. 4 பேராய் உலாவினார்களாம், அந்த அக்கினி சூளையில உலாவினார்களாம். பொசுங்கி செத்து போயிருக்கணும், ஆனா நாலு பேராய் உலாவினார்களாம். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. அக்கினியில யாராவது நடக்க முடியுமா? அக்னி சூளைக்கு நடுவுல நடக்க முடியுமா? நிக்க முடியுமா? அப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலை என்றாலும் அதுல இருந்து விடுவிப்பதற்கு வல்லமையுடைய தேவனை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். அவர் நம்ம கூட இருக்கிறாரு. அது எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் அந்த காரியத்திலிருந்து நீங்க வெளியே வருவீர்கள். இன்னைக்கு அநேக பொறாமை பிடித்த மனிதர்கள் வாழ்கிற காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வேலை பார்க்கிற இடத்துல பொறாமை, வாழ்ந்து கொண்டிருக்கிற இடங்கள்ல பொறாமை. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதை பார்த்து பொறாமை கொண்டு நமக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்கள் மத்தியில வாசம் செய்து கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தரே துணை. கர்த்தர் தான் துணை. கர்த்தர் தான் நம்மை உயர்த்துகிறவர், கர்த்தர் தான் நம்மை வழி நடத்துகிறவர், கர்த்தர் தான் நம்மை காக்கிறவர். எல்லா பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்க கூட இருக்கிறதுனால இனி ஒருபோதும் சத்துரு உங்களை நெருக்கவும் முடியாது, சத்துரு உங்களை நெருக்கவும் முடியாது. நம்ம ஜெபிப்போம்.
அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவன் நன்றி. ராஜாதி ராஜா மனிதனாய் இறங்கி வந்தீங்க, அடிமையின் கோலம் எடுத்தீங்க, எங்களில் ஒருவரை போலானீர், எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டீர். இன்று எங்களுக்காக மகிமையின் நம்பிக்கையை எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். அப்பா எங்களை காக்கும்படி எங்க கூடவே இருக்கிற தேவன், நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா. பாஸ்டர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஆரோனுடைய கோல் எப்படி துளிர்த்ததோ அதே போல மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்குவார். உங்களுடைய கோல் துளிர்க்கும், நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் இயேசுவின் நாமத்தினால. ஹேமா சிஸ்டர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். உங்க வனாந்திரங்கள் எல்லாம் வயல்வெளியாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால. ஆசீர்வாத மழை பொழிந்து கொண்டே இருக்கிறதுனால அந்த வறட்சி வெடிப்புகள் எல்லாம் நீங்கும். நீங்க செழிப்பான தேசமாய் மாறுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. கர்த்தர் உங்க வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. தாமரை செல்வி சிஸ்டர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். அவருடைய செட்டையின் நிழலுக்குள்ள வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு. பரிபூர்ண நன்மைகள் உங்க வாழ்க்கையில வெளிப்படும் இயேசுவின் நாமத்தினால. நீங்க நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மேலான நன்மைகளை கர்த்தர் செய்ய போறாரு. கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்க ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை இயேசுவின் நாமத்தினால. கிங்ஸ் பிரவீன் தம்பிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுகிற தேவன், உங்க பேரை பெருமைப்படுத்துகிற தேவன், பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்க தலைய நிமிர செய்வார். கர்த்தருடைய கரம் உங்களை பலப்படுத்தும். உங்களுக்கு சொல்லப்பட்ட நல்வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. கோபிநாத் பிரதரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஒரு சம்பூர்ணம், நிறைவான சமாதானம், நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான நன்மைகளுக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்த போறார். வார்த்தைய நம்புகிற எவர் மேலும் குற்றமும் சுமராது. வார்த்தைய நம்புகிற யாரும் கைவிடப்பட்டதா சரித்திரமே கிடையாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்க குடும்பத்தை மேன்மையா வைக்க போறாரு. மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாய் கர்த்தர் உங்களை பாக்குறாரு. நம்ம ஜெபிப்போம்.
அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா. எங்களை விடுவிக்கிற தேவன், எங்களை தப்புவிக்கிற தேவன், ஒரு சேதமும் இல்லாதபடி பிரச்சனையின் நடுவுல இருந்து எங்களை வெளியே கொண்டு வருகிற தேவன். அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா, நன்றிப்பா. உங்க கரம் எங்களோடு இருக்கிறபடியால் நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறபடியால் நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்க சார்பில் எங்களுக்கு பக்கபலமா, எங்களுக்கு ஆதரவா நீங்க நின்று கொண்டிருக்கிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்க பிள்ளைங்க உபத்திரவத்தின் குகையில அடைக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே, அந்த அடைக்கப்பட்ட நிலைமையிலிருந்து நீங்க வெளியே கொண்டு வர போகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. உங்களை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இந்த வார்த்தையை நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. நன்றிப்பா. உபத்திரவத்தின் சங்கிலிகளால கட்டப்பட்டிருந்தாலும் அந்த உபத்திரவத்தின் சங்கிலிகள்ல இருந்து ஆண்டவரே வெளியே கொண்டு வருகிற தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவரை நாங்கள் நம்பி இருக்கிறோம். அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம். இனி இந்த செய்தியை பார்க்க போகிற அத்தனை பேரையும் நாங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதிக்கிறோம். பலவீனங்கள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. பலவீனம் அப்படிங்கிற அக்கினி சூளையிலிருந்து வெளியே வருவார்களாக. கடன்கிற அக்கினி சூளையிலிருந்து இவர்கள் வெளியே வருவார்களாக. சமாதான குறைவு அப்படிங்கிற அக்கினி சூளையிலிருந்து வெளியே வருவார்களாக. போராட்டம், பயம், அடிமைத்தனம் அப்படிங்கிற அக்கினி சூளையிலிருந்து அப்பா நீங்க உங்க பிள்ளைகளை நீங்க வெளியே கொண்டு வர போகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். அன்றைக்கு அந்த நேபுகாத் நேச்சார் சொன்னானே, உன்னதமான தேவனுடைய தாசர்களே நீங்க வெளியே வாருங்கள் அப்படின்னு சொன்னானே, இந்த நல்ல இந்த வார்த்தையை இந்த குடும்பங்களுக்குள்ள நான் அனுப்புகிறேன் ஆண்டவரே. உன்னதமான தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நீங்க வெளியே வருவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றி. வெளியே கொண்டு வருவீங்க, மறுபடியும் எங்களை தழைக்க பண்ணுவீங்க, செழிக்க பண்ணுவீங்க, உயர்த்துவீங்க. சொல்லப்பட்ட அத்தனை நல்வார்த்தைகளும் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. தேவ பிரசன்னத்துல இருந்து மனதார உங்க பிள்ளைகளை நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் நாங்க உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.